வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணுமென்று சிவபெருமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்கு. இந்த வீடியோவில் நான் பார்ட் 2 வீடியோ தான் எடுக்கிறேன். தமிழ் கடை போனாங்க லண்டனுக்கு. அதில் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. தமிழ் கடையில் மீனுகள், இல்லை ஃப்ரெஷ் மீனுகள். என்னென்ன ஃப்ரெஷ் மீனுகள் வாங்கிக்கணும் ஆனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்குறேன், ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ எல்லாத்தையும் பாருங்க. வாங்க மீன்களை பார்ப்போம். இப்போ பாக்ஸை பாருங்க. பாக்ஸுன்ற சைஸ் ரஜிபம் பாக்ஸுக்குள்ளே தான் மீனெல்லாம் வச்சு கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்தாலே எவ்வளோ மீன் வாங்கியிருப்போம் உங்களுக்கு தெரியும். இவ்வளோ மீனே ஒரு 5 கிலோ இவ்வளோ மீனுக்கு கிட்ட வாங்கினாங்க. முதல் பாக்ஸை ஓப்பன் பண்ணி போட்டு மீன்களை பார்ப்போமா? எஸ், ஓப்பன் பண்ணிட்டேன். டட்டுடாயிங் பாருங்க என்னென்ன மீன் வந்து. இது ஃபுல்லாக உள்ள மீன், நல்ல ஃப்ரெஷ் உள்ள மீனும் கணவாயும் மற்றது காளைன்னு சொல்லி ஒரு மீன் தான் வாங்கினாங்க. இது டோட்டலாகவே 91 பவுண்ட்ஸுக்கு வாங்கினாங்க. 9100 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இப்போ இந்த விலை மீனைனா நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி போட்டு எங்களுக்கு எத்தனை நாளைக்கு எத்தனை மீன் வேணுமென்னு சொல்லி பிரித்து வைக்க போகிறேன். வாங்கோ கழுவுவோம். பாருங்கோ வில மீன், இந்த பெரிய வில மீன், நல்ல பெரிய பெரிய வில மீன். நான் மீன் கடை வீடியோ எடுத்துனேன், அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் வடிவாகவே க்ளீன் பண்ணி செதிலெல்லாம் எடுத்து வடிவாக எவ்வளோ பீஸ் எங்களுக்கு தேவையோ அந்தளவு நான் ஒரு சொன்னான், ஓரளவு ஒரு சைஸ் பீஸாக தான் வெட்டி தாங்கன்னு அப்படி வெட்டி தந்திருக்கிறேன். எல்லா மீனையும் நல்லா மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி போட்டு நான் இந்த ஃப்ரீசர் பேக்குகளுக்குள்ளே கட்டி கட்டி வைக்க போகிறேன், எவ்வளோ முறி தேவையண்டு. இப்போ மஞ்சள் உப்பு போட்டு இதை தனியாக ரெண்டு பிரிவாக பிரித்து தான் கழுவ போகணும். ஃபுல்லாக காணாது இந்த ஈயத்து. இப்போ ரெண்டு பிரிவாக பிரித்து எல்லாத்தையும் கழுவி கழுவி வைக்க போகிறேன்.
வில மீன் இங்க பாருங்க, வில மீன், வில மீன், பெரிய வில மீன். இந்த மீனை பாருங்க, மீன். இது இந்த வௌவால் மீன்ன்றது என்ன? இது என்ன, இது என்ன மீன்? Hello, hello, hello. இங்கே நீங்க ஷார்க் பார்க்க வந்த நீங்கள் அம்மா தூக்கி காட்டுறாங்க, கிராப் காட்டுறோம் பிள்ளைக்கு, கிராப். வாங்க வாங்க, தூக்கி காட்டுறோம். தூக்கி காட்டணும் உங்களை. தூக்கி. அம்மாக்கு அம்மா தூக்கி காட்டு. அந்த அப்பா வந்துட்டு.
இறால், இறால், இறால். கனவா வாங்குவோமா செந்தில்? நண்டு. Fresh நண்டு. என்ன அகலியன்? அகலியன் என்னம்மா சொல்லுங்க என்னன்னு. நெத்தலி மீன்.
நல்லா மஞ்சள் கொஞ்சம், அப்புறம் அந்த வெடுக்கு வாசமெல்லாம் போயிடும். நாங்கள் ஃப்ரோசனில் வச்சா பிறகு அந்த வெடுக்கு மணம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அதனால தான் நான் நல்லா மஞ்சளும் உப்பும் நிறைய போட்டு நல்லா கையால் பிரட்டி போட்டு நல்லா சட்டியோட பிரட்டி அப்படியே இரண்டி போட்டு கழுவுறேன் நான். தான் எல்லா மீன்களையும் நெடுகளும் அப்படி தான் செய்கிறேன் நான். ஏன்டா கொண்டு நாங்கள் அப்படியே வைக்கக்கூடாது ஒரு நாளுமே ஃப்ரோசனுக்குள்ளே. ஏன்டா அந்த வெடுக்குகள் எல்லாம் இந்த சமைக்கக்குள்ளே உங்களுக்கு அந்த வெடுக்குத்தன்மையாக தான் இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவுவோம். கழுவிட்டு போகிறேன். கை விரைக்குதுங்கோ, போய் வந்து போச்சு. இப்போ நான் ஒரு செட் மீனை நல்லா வடிவாக கழுவி எடுத்துட்டேன் பாருங்க, மஞ்சள் எல்லாம் போட்டு. இதுக்கு பிறகு மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு பிரட்டி போட்டும் வைக்கலாம். நான் அப்படியே வைக்கிறதில்ல. இந்த எல்லா ஃப்ரோசன் பேக்குகளுக்குள்ளேயும் இனி எனக்கு இப்படி ஒரு ஒரு முறையாக அப்படி போடுவேன். எடுத்து எடுத்து எண்ணி எண்ணி எத்தனை முறை தேவை அப்படின்னு போட்டுட்டு தான் பிறகு எல்லாத்தையும் அப்படியே கட்டி வைப்பேன். அப்படி தான் எல்லாம் செய்ய போகிறேன். ஃபுல்லாக கட்டி போட்டு பார்ப்போம். ஈஸி எங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு டெய்லி போய் மீனை வாங்கி கழுவுறதும் பார்க்க. ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துலையும் மீன்கள் வாங்கி இயலாது தான். இப்படி ஃப்ரெஷ் மீன்கள் அன்னுக்கு போனால் தான் வாங்க முடியும். ஆனால் இப்படி செய்து வைக்கிறது ஈஸி எனக்கு, அதனால தான். ஓகே, எல்லாத்தையும் கட்டி போட்டு நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
எல்லா மீனையும் பேக்கில் கட்டிட்டேன். இப்போ எல்லாத்தையும் தூக்கி அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜை திறந்து கீழே ஃப்ரோசனுக்குள்ளே வைக்க அப்புறம் ஆல்ரெடி ரெண்டு பேக் வச்சுட்டேன். ரெண்டு பேக் வச்சு ரெண்டு வச்சுட்டேன். அப்படியே அப்படியே தூக்கி எல்லாத்தையும் போகிறேன். அடுத்த மீனை பிரிப்போம். இது காளைன்னு சொல்லி ஒரு மீனா. போன முறை அகலியனுக்கு வாங்கி பொரிச்சு கொடுக்க அகலியன் கொஞ்சம் சாப்பிட்டவர். அதான் இந்த முறை வாங்கிட்டு வந்தாங்க. அகலியண்ட மீனையும் கட்டிட்டேன். அதையும் இப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜை திறந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். யோசிக்காதீங்க, என்னடா இவள் பொட்டலம் பொட்டலமாக கட்டி வைக்கிறாளேண்டு. இப்படி தானுங்க இங்கே நான் இருக்கிறது அவுட் ஆஃப் லண்டனில். அப்போ லீவும் கிடைக்கிறது கஷ்டம். வீக்குக்கு ஒருக்கா தான் போகிறது. இப்போ வாங்க கனவா எடுப்போம். கனவா க்ளீன் பண்ண சொன்னால் பாப்போம் க்ளீன் பண்ண வேண்டு. ஏன்னா ஆல்ரெடி இறால் எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. அப்போ அதனால நான் இறாலை வாங்க இல்லை. கனவாய் கனவாய் ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓடெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி தந்திருக்கீங்கன்னா அந்த மையல் திருப்பினம்மா மையெல்லாம் எடுத்துட்டுனா நான் இதை சும்மா தண்ணியில் கழுவி போட்டு அப்படியே வைக்கப்புறம் பிறகுதான் சமைக்கக்குள்ள எடுத்தெடுத்து வெட்டுவேன். கண்ணுக்குள்ளானே மை இருக்குது, இதுக்குள்ளுக்கு கண்ணு எடுக்க இல்லையே அவங்க. அது எதுக்குள்ள மை இருக்கு தெரியல. நாளைக்கு அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு கேட்டு கேட்போம். ஓகே, இதையும் சும்மா கழுவிட்டு அப்படியே வைக்க போகிறோம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. நானும் போய் நித்திர உள்ள போகிறேன்.
கணவாயும் ரெண்டு கனவா, அதனால் ஒரு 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 கணவாயாக போட்டுடுங்க. ரெண்டோ நாலு கணவாய் நினைக்கிறேன். நாலு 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 கணவாய், ரெண்டு ரெண்டு கணவாயாக பிரித்து 2 நாளைக்கு. ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு மீன் குழம்பு வீட்டில்.
ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். என்னடா இவ்வளோ இவ்வளோ மீன், 5-6 கிலோ இவ்வளோ மீன், கனவா 1 கிலோ, 1 கிலோ பெரிய காளை மீன், ரெண்டு நொண்டு பட்டி எல்லாமே ஒரே நாளில் சாப்பிட போகிறது இல்லை. நாங்கள் ஒரு 1 மந்த்து கிட்ட வச்சு இதை சாப்பிடுவோம். இப்படித்தான் நாங்கள் இங்கே வாழ்கிறோம். ஊருக்கு போனால் தான் ஃப்ரெஷ் மீன் உடனே கடற்கரைக்கு போய் வாங்கி சமைச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் இங்கே அவுட் ஆஃப் லண்டன் இருக்கிறபடியாக கூட இப்படித்தானுங்க நான் செய்கிறேன். நான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் கௌஷி. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ப்ளீஸ் எனக்கு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ எல்லாத்தையும் பாருங்க. Thank you, bye bye. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கணும் உங்களை எல்லோரையுமே.